எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
வணக்கம், நான் சரவணன் சோமசுந்தரம், பேலன்ஸ் சேரியின் ஆசிரியர். ஓம் காலகால ஈஸ்வராய நமக. பிரபஞ்ச சக்திக்கு நன்றிகள். இப்போ இந்த பதிவில் வந்து பார்த்தீங்கன்னா அற்புதமான ஒரு விஷயம், உங்களுடைய ஜாதகங்களில் ஒரு பாதகாதிபதி என்னெல்லாம் பண்ணுவார் அதுதான் நம்ம பார்க்க போகிறோம். எல்லாருக்குமே ஒரு டவுட் இருக்கும், சார் சர லக்னங்களுக்கு பதினோராம் இடம் பாதகஸ்தானம், ஸ்திர லக்னங்களுக்கு ஒன்பதாம் இடம் பாதகஸ்தானம், உபய லக்னங்களுக்கு ஏழாம் இடம் பாதகஸ்தானம் இப்படி சொல்றாங்க. பட் அதே நேரத்துல பதினோராம் இடம் என்பது லாபஸ்தானம், அது லாபத்தை தருமா பாதகத்தை தருமா அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. ரொம்ப நுண்ணியமா பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் இது. அதே போல ஸ்திர லக்னங்களுக்கு ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது ஒரு பாதகஸ்தானம் சொல்றாங்க. ஆனா அது வந்து பாத்தீங்கன்னா பாக்கியஸ்தானம்னு ஒரு பேர் இருக்கு. அப்ப அது பாக்கியமாக வேலை செய்யுமா இல்ல பாதகாதிபதியா வேலை செய்யுமான்னு ஒரு டவுட் இருக்கும். உபய லக்னங்களை பொறுத்த வரைக்கும் ஏழாம் இடம் பாதகஸ்தானம் சொல்றாங்க. ஆனா அது திருமணம் கலத்தரம் சார்ந்த பிரச்சனையாச்சே சார், அதுல எப்படி சார் பாதகம், இது எப்படி நீங்க வந்து ஒரு சுபஸ்தானங்களை எப்படி பாதகம்னு சொன்னாங்க, எதற்காக இது நம்ம பார்க்கணும் அப்படிங்கிறது தான் இதனுடைய இருக்கக்கூடிய மிக முக்கியமான விஷயம். சரிங்களா? சரி, நம்ம வந்து அதை டெக்னிக்கலாக பார்க்கக்கூடிய விஷயங்கள் இருக்குது. டெக்னிக்கலாக ஏன் அதை பாதகமாக வச்சாங்க அப்படிங்கிறது ஜோதிடர்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். இங்கே நம்ம நேயர்களுக்கு நம்ம கொடுக்கறது அதனால் ஏற்படக்கூடிய நன்மை தீமைகள் என்ன அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். இப்போ பாருங்க, சரலக்னம் அப்படின்னு எடுத்தீங்கன்னா மேச லக்னம் வரும், அதற்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கடக லக்னம் வரும், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா துலா லக்னம் வரும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மகர லக்னங்கள் வரும். இதனுடைய பாதகஸ்தானங்கள் பாருங்க, மேஷத்துக்கு பதினோராம் இடமான கும்ப வீடு வருவார், அதே வந்து கடகத்துக்கு ரிஷப வீடு வரும், துலாத்துக்கு சிம்ம வீடு வரும், அதே மகரத்துக்கு நம்மளுடைய விருச்சக வீடு வரும். இந்த நாலுக்குமே வித்தியாசங்கள் உண்டு. ரெண்டு வீடு பொருள் வீடு, ரெண்டு வீடு உயிர் வீடு. இதை புரிஞ்சிட்டிங்கன்னா இந்த பாதகங்கள் ஸ்திர லக்னங்களுக்கு என்ன பண்ணுது, உபய லக்னங்களுக்கு என்ன பண்ணுது நீங்க புரிஞ்சுக்கலாம். என்ன சார் ஏதோ வித்தியாசமா இருக்கிற மாதிரி இருக்கே அப்படின்னு உங்களுக்கு தோணும். ரொம்ப சிம்பிள் தாங்க, நம்ம கண்டுபிடிக்கல. ஏற்கனவே பராசர சித்தாந்தங்களிலும் நம்மளுடைய முன்னோர்களும் நிறைய சொல்லிட்டு போயிருக்கிறாங்க. நம்ம அதையெல்லாம் அப்ளை பண்ணாமல் ஜோதிடத்துல மேலோட்டமா பார்த்துட்டு இருக்கோம். அதனால் வந்த விளைவுகள் தான் இது. சரி, ஃபர்ஸ்ட் இந்த உயிர் வீடு பொருள் வீடு என்னன்னு தெரிஞ்சாதான் நீங்க பாதகம் அது என்ன பாதகம்னு முடிவு பண்ண முடியும். நான் சொல்றதை நோட் பண்ணுங்க. ஒற்றைப்படை வீடுகள், காலபுருஷனுடைய ஒற்றைப்படை வீடுகள் எல்லாமே உயிர் ராசிகள்னு சொல்லுவோம். இரட்டைப்படை வீடுகள் எல்லாமே பொருள் ராசின்னு சொல்லுவோம். இதனுடைய அடிப்படையில பார்க்கும் பொழுது மட்டும்தான் நீங்க வந்து என்ன பாதகம்னு கண்டுபிடிக்க முடியும். சில பேருங்களுக்கு லாபம் கொடுக்கும், சில பேருக்கு நஷ்டங்கள் கொடுக்கறது எதனால் அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்க போறீங்க. அதுக்கான ஒரு விஷயம்தான். ஜென்ரலா பாருங்க, காலபுருஷனுடைய ஒன்றாம் வீடு, மூன்றாம் வீடு, அஞ்சு, ஏழு, ஒன்பது, பதினொன்னு இது எல்லாமே உயிர் வீடுகள்னு சொல்லுவோம். இரட்டைப்படை வீடுகள் அதாவது ரெண்டு, நாலு, ஆறு, எட்டு, பத்து, பன்னெண்டு இந்த வீடுகள் எல்லாமே பொருள் வீடுகள்னு சொல்லுவோம். அப்போ உயிருக்கு ஆறு வீடுகளும் பொருளுக்கு ஆறு வீடுகளும் இருக்கு. இப்ப பாருங்களேன், மேஷத்துக்கு பதினோராம் இடம் என்பது உயிர் வீடு. அது பாதக ராசி பிளஸ் லாப ராசி. அப்ப எப்படி பாதகமாகனா உயிர் பாதகம் அப்படிங்கிறத நீங்க கனெக்ட் பண்ணணுமே தவிர பொருளாதார பாதகம் எடுக்கக்கூடாது. பாதகம்னா எதுல சார் பாதகம்? எல்லாமே பாதிக்குமா? ஒரு மனுஷன் வாழ வேணாமா? அப்போ அது என்ன பாதிப்புன்னு பார்த்தீங்கன்னா உயிர் பாதகம். அப்போ மேச லக்னத்துக்காரனுக்கு ஒரு சனி திசை நடந்தால் உயிர் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஏதோ ஒரு பாதகம். ஸோ உயிர்னா உடனே ஜாதகர் பயந்துடக்கூடாது. ஜாதகராக இருக்கலாம், ஜாதகரை சேர்ந்த ஏதோ ஒரு உறவு ஒரு பாதிப்பு உண்டாகுது அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். அப்போ மேச லக்னத்தை பொறுத்த வரைக்கும் அந்த வீடு உயிர் வீடாக இருப்பதால் உயிர் பாதகம் தான், கண்டிப்பாக பொருளாதார பாதகம் இல்லை. அப்ப காசு பணம் சம்பாதிக்க போறீங்க, இப்ப சந்தோஷமா இருக்கா? மேச லக்னத்துக்காரன் சனி திசையில சம்பாதிப்பான்னு சொல்றதுக்கு ரீசன் இதுதான். அதற்கு பதிலாக ஒரு உறவு காரகத்தை இழப்பான் என்பதும் உண்மை. புரியுதுங்களா? அதுவே வந்து பாருங்க, கடக லக்னத்துக்காரன் அதுவும் சரவீடு தானே, அதுக்கு பதினோராம் இடம் எதுன்னு பாருங்க, ரிஷப ராசியாக வரும். ரிஷபம் என்ன சொன்னோம்? இரட்டைப்படை வீடு, பொருள். அப்போ பொருளாதார பாதகம், பொருளாதார ரீதியாக சிக்கல்ல போய் சிக்கிவான் இந்த காலகட்டம், கவனமாக இருக்கணும். எப்போ? சுக்கிர திசையில கவனமா இருக்கணும் சொல்றதுதான் அந்த கான்செப்ட். இப்போ இந்த இடத்துல உயிர் உயிர் பாதகம் கிடையாது, பொருள் பாதகம். உயிர் சார்ந்த விஷயங்கள் நிறைய கிடைக்கும். இவனுடைய பொருளாதாரம் அதை சார்ந்த ஒரு இடத்துல லாஸ் பண்ண போறாங்க. உதாரணத்துக்கு சுக்கிரனால சொல்லுவோம், பெண்களால் கவனமாக இருக்கணும், பெண்களுக்காக நிறைய செலவு பண்ணக்கூடிய காலகட்டங்களாக மாறும், கவனமா இருக்கணும். மேச லக்னத்துக்காரன் என்ன பண்ணணும்? உயிர் பண்ண. ஏன்னா சனிங்கிற கிரகம் என்ன சொல்ற, ஆயுள் காரகன், ஆயுள் சம்பந்தப்பட்ட விஷயம் ஏதோ ஒரு உறவுக்கு வரப்போகுது அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். அது பின்னாடி பார்ப்போம் எப்படின்னு. அதே வந்து பாருங்க, துலா லக்னத்துக்கும் அதே பதினோராம் வீடு தான் பாதகம். இப்ப நீங்களே சொல்லிடுவீங்க, சார் அது உயிர் வீடு சார், உயிர் பாதகம் தான், பொருள் பாதகம் இல்லை. ஆமா உண்மைதான், அதுதான், அவ்வளவுதான் கான்செப்ட். புரிஞ்சுட்டீங்கன்னா நீங்களே ஜோதிடம் சொல்லிடலாம். அடுத்தது வந்து மகர லக்னத்துக்காரனுக்கு பாருங்க, பாதகாதிபதி என்பது செவ்வாய் வீடு. செவ்வாய்னா என்ன சொல்லியிருக்கோம்? அது பொருளாதார வீடு, இரட்டைப்பட ராசியா வருவாரு. அப்ப பொருள் பாதகம், உயிர் பாதகம் இல்லை. அப்ப செவ்வாய் திசை நடந்தால் கண்டிப்பாக பொருளாதார பாதகம் உண்டு மகர லக்னத்துக்காரனுக்கு. செவ்வாய் திசைதான் வரணும்னு கிடையாது, செவ்வாய் சாரத்துல கிரகம் நின்னாலும் செவ்வாய் வீட்டுல கிரகம் நின்னாலும் கண்டிப்பா இந்த பொருள் பாதகம் வந்துடும், கவனமாக இருங்க. இதை தான் திரும்ப திரும்ப சொல்றோம். அந்த பாதகம் என்ன பாதகம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இது என்ன சார் இவ்வளவு இதை நுட்பமா படிக்கணும்னா, ஜோதிடத்துல நுட்பமா படிச்சாதான் பலன்கள் அதிகமாக வரும், சிறப்பான பலன்கள் சொல்லுவீங்க. மேலோட்டமா சொல்லுவீங்க, வரப்ப சொல்லிடுவான், சார் எனக்கு பொருள் போச்சு, மகர லக்னத்துக்காரன் சொல்லுவான், சார் எனக்கு வீடு கட்டினேன் கடன் ஆயிடுச்சு, லாஸ் ஆயிடுச்சு அப்படிம்பா.
ஏன்னா மகர லக்னத்துக்கு நாலுக்கு பதினொன்று கூட அவன் வீடு கட்டி தான் லாஸ் ஆவான், இல்லைன்னா ஒரு சொத்தை வித்து லாஸ் பண்ணியிருப்பான், பிசினஸ்ல போட்டு லாஸ் பண்ணியிருப்பான். இவ்வளவுதான் மேட்ரு. ஒரு பாவம் கெடுதுன்னா இன்னொரு பாவம் தான் அது காரணமா இருக்கு. அப்ப அம்மாவுக்காக நான் நிறைய ஹெல்த் இஷ்யூஸ்க்காக செலவு பண்ணி ஒரு வீட்டை வித்துட்டேன் அப்படிங்கிற அவன் பொருளாதாரம் போச்சா? அப்ப இந்த மாதிரி விஷயங்கள் அங்க நடக்குதுன்னா அது என்ன பாதகம்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும். அப்போ ஒரு உயிரை காப்பாத்துறதுக்கோ அதாவது உறவு காரகத்துக்காகவோ ஏதோ ஒரு செலவு பண்ணியிருக்கான்னு புரிஞ்சுக்கணும். சில பேர் சின்ன வயசுல வருவான், நாலாம் இடம் படிப்பு, படிப்பு சார்ந்த விஷயத்துக்காக அவன் செலவு பண்ணி அந்த சொத்தை அழிச்சிட்டான்னு அர்த்தம். படிக்க வச்சாரு எங்க அப்பா, அதனால வந்து நான் வந்து அந்த சொத்தை வந்து அந்த என்னுடைய காலகட்டத்தில் நான் இழந்துட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க அவங்க தான். சில பேர் பிசினஸ்ல போட்டு லாஸ் ஆவாங்க. அதுக்கு வந்து அந்த கிரகம் எந்த பாவத்தில் இருக்கோ அதை சார்ந்த இடத்துல தான் லாஸ் வருதுன்னு சொல்லுது. கவனமாக இருக்கணும். அப்போ ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்குங்க, அது என்ன பாதகம் என்று தெரிந்து கொண்டால் மட்டும்தான் நீங்கள் வந்து அந்த பாதகம் நல்லதா கெடுதா பிரிக்க முடியும். இப்ப எல்லாருமே எதுக்காக ஓடிட்டு இருக்கோம்? காசு, பணம், பேரு, புகழ், அதுக்கப்புறம் நல்ல ஒரு லாவிஸான ஒரு லைஃப், இதுக்கு தான் நம்ம ஓடிக்கிட்டு இருக்கோம். அப்போ இது பொருளாதார பாதகமாக இல்லாமல் இருக்கும். அப்ப சர லக்னங்களை பொறுத்த வரைக்கும் யாருக்கெல்லாம் பொருளாதார ரீதியாக பொருளாதார லக்னங்கள் பாதகமா வருதோ அவங்கள பொருளாதாரத்துல பாதிக்கப்பட போறாங்க. சில பேர் வீடு கட்டி மாட்டிக்குவாங்க, இஎம்ஐ கட்ட முடியாம கஷ்டப்படுறவங்க எல்லாம் இருப்பாங்க. அப்ப கடக லக்னத்துக்கார வீடு கட்டும் பொழுது பொருளாதார பாதகம் சொல்லிட்டோம், சரிங்களா? கடக லக்னத்துக்கு நாலுக்கும் பதினொன்று கூடியவர் தான், அங்க பொருளாதார பாதகம் உண்டு. என்ன மாதிரி பொருளாதார பாதகம்? வீடு கட்டி அல்லது ஒரு இடத்த வாங்கி இஎம்ஐ கட்ட முடியாம கஷ்டப்பட்டுட்டு இருப்பான். ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். அதுவே மகர லக்னத்துக்காரன் அவன் என்ன பண்ணுவான்? அவனும் பொருளாதார பாதகம் தான், அவனுக்கு இதே பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு. புரியுதுங்களா? ரொம்ப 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 கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டங்கள். உங்களுடைய பொருளாதாரம் இதுல தான் போகுது. மற்ற ரெண்டு லக்னங்கள் மேஷமும் துலாமும் என்ன பாருங்கன்னா உயிர் பாதங்கள் தான், பொருளாதார பாதகம் இல்லை. எவ்வளவு பெரிய பொருளாதார பிரச்சனை அந்த திசைகளுக்கு முன்னாடி நீங்க சந்திச்சிருந்தாலும் கண்டிப்பாக இந்த திசைகள் வரும்போது பொருளாதாரத்தை உங்களை காப்பாற்றி கொடுக்கும் சார். பொருளாதாரத்துல ஒரு பிரச்சனை பண்ணிட்டு அந்த திசை முடியறதுக்குள்ள ஒரு நல்ல இடத்துல உங்களை உட்கார வச்சுட்டு போகும். இது மட்டும்தான் பலன் கிடையாது. இந்த இடத்துல அந்த உயிர் பாதகம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதுக்கப்புறம் அது பொருளாதாரம் வருதா இல்லையா சம் ரூல்ஸ் இருக்கு. ஆனா கண்டிப்பாக பொருளாதாரம் பெரிய அளவுல கெடாது, அது கன்ஃபார்ம், அது பாத்துக்கலாம். அப்போ ஒரு மேச லக்னத்துக்காரன் வரான், நம்ம கிட்ட வரும்பொழுது சனி திசையில வந்தான்னா எவ்வளவு கஷ்டத்துல வந்தாலும் நம்ம சொல்ல வேண்டியது சம்பாத்தியம் உண்டு, ஒரு கர்மத்திற்கு பிறகு நீ லைஃப்ல மேல வருவேன்னு சொல்லுங்க, சரியாக இருக்கும். ஏனென்றால் அது பத்து பதினொன்று கூடிய அதிபதி, பத்தாம் இடம் என்பது கர்மஸ்தானம், அவனுடைய தொழில் ஸ்தானமும் பொருளாதாரம் வந்துடும். அதுக்கு முன்னாடி ஒரு கர்மம் பண்ணுவான், கர்மத்திற்கு பிறகு இவனுடைய வாழ்க்கை மேல வருங்கிறத புரிஞ்சுக்கலாம். இதே வந்து துலா லக்னத்துக்காரன் வந்தானா நம்ம என்ன சொல்லணும்னா அந்த பொருளா அது வந்து உயிர் பாதகம், மூத்த சகோதர உறவுகளாலும் பூர்வீக சொத்துக்களாலும் ஒரு பிரச்சனை இருக்கான்னு கேட்டு பாருங்களேன். ஆமாம்பா, ஏன்னா காலபுருஷனுக்கு அஞ்சாம் இடம், தந்தையால் மன உளைச்சல் மன உளைச்சல் அடைஞ்சிங்களான்னு கேளுங்க, ஆமாம்பா. தொழில் ஆரம்பிச்சு லாஸ் பண்ணீங்களான்னு கேளுங்க, ஆமாம்பா. இதுக்கு எல்லாமே லாஜிக்ஸ் இருக்கு. நான் ஜென்ரலா இது சொல்றேன் உங்ககிட்ட, கேட்டு பாருங்க. காலபுருஷனுக்கு அஞ்சாம் இடம் என்ன சொல்றோம்?
நம்மளுடைய பூர்வீக சொத்துன்றோம். பூர்வீக சொத்துல பிரச்சனையான்னு கேளுங்க. ஆமா, பூர்வீக சொத்துக்கள் எனக்கு லாஸ் ஆயிடுச்சும்பா. தந்தையால் ஒரு மன உளைச்சல் ஏற்பட்டீங்களா? ஆமா ஆச்சும்பா. அதுக்கப்புறம் நீங்க மறுபடியும் வேலைக்கு போய் சம்பாதிச்சீங்களான்னு கேளுங்க. ஆமாம்பா. இது பிரச்சனை வந்ததுக்கு அப்புறம் மறுபடியும் ரெடி ஆகிறது அதே சூரிய திசையில ரெடி ஆக ஆரம்பிச்சிடும். சூரியனுக்கு அப்புறம் சூரியனுக்கு அப்புறம் வரக்கூடிய திசைகள் அவனை காப்பாத்தி கொடுத்துரும். அந்த சூரியன்ல ஒரு பகுதி லாஸை மட்டுமே சந்திப்பான். கவனமா இருக்கணும். இது எப்ப பண்ணுவானா, அவனும் அதே போலதான் ஒரு கர்மத்திற்கு பிறகு நன்மை செய்வான். ஒரு குழந்தை அபாஷன் உண்டு அந்த துலா லக்னத்துக்காரனுக்கு. ஏன்னா குழந்தை பாக்கியம் என்பது தடையாகும், இல்லை டிலே ஆகும். ஏன்னா காலபுருஷனுக்கு அஞ்சாம் இடம், அதுவே பாதகாதிபதியா வர்றாரு. அப்போ உங்களுடைய குழந்தை பிறப்புல ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். சரிங்களா? இந்த மாதிரி அந்த லக்னங்களை பிரிச்சு பார்க்கணும். இப்ப சொல்லுங்க, நீங்க ரிஷப லக்னத்துக்கு எப்படி இருக்கும்? ரிஷப லக்னத்துக்கு ஒன்பதாம் அதிபதி பாதகாதிபதி. அது என்ன வீடுன்னு பாருங்க. அது பொருளாதார வீடு. அப்போ பொருளாதார பாதகம் உண்டு, ஆனால் மற்ற விஷயங்கள பிரச்சனை இல்லை. தந்தை இருக்கிற வரைக்கும் பொருளாதார பாதகம் உண்டு அப்படிங்கிறத முடிவு பண்ணி உயிர் அப்படிங்கிற அதாவது இவருடைய நிலையை சரி சரி தப்புன்னு பாக்குறதுக்கு அப்பாவுடைய தன்மை சரியாக இருக்குது. இவருடைய ஹை எண்ட் எது பார்க்க நினைக்கிறாரோ அதை பார்க்கறதுக்கு அப்பா இருக்க மாட்டார். அதான் ரிஷப லக்னத்துக்காரனுடைய பிரச்சனை. ஏன்னா ரிஷப லக்னத்தை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் இடம் பாதகஸ்தானம், தந்தையுடைய ஸ்தானம், அது பொருளாதார பாதகம். அப்ப காசு பணம் இவர் சம்பாதிக்க முடியாது. இவர் சம்பாதிக்கக்கூடிய காலத்துல அதை பார்க்கறதுக்கு தந்தையானவர் பெருசா வந்து இவர் கூட இருக்க மாட்டார். காலம் கடந்து மேல வரவங்க, இல்லைன்னா சிறு வயதிலே இழக்கிறவங்க, இவங்க எல்லாமே இதுதான். ஏன்னா ஒன்பதாம் இடம் என்பது பாக்கியஸ்தானமும் கூட. அப்போ பொருளாதார பாக்கியம் எடுக்கலாமான்னு கேட்டால் அது பாதகத்துக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கணும் முதல்ல, அதன் பிறகுதான் பாக்கியம். அப்போ பொருளாதார பாக்கியங்கள் பெரும் பெரும் பொழுது என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா தந்தை அதை பார்ப்பதற்கு இவர் கூட இருக்க மாட்டார் அப்படின்னு தான் நாங்க நாங்க பார்த்த வரைக்கும் அப்படிதான் இருக்கு. தொண்ணூறு பர்சன்ட் ஜாதகங்கள் இது பொருந்தது, பத்து பர்சன்ட் மாறும். தந்தையால் உபயோகம் இல்லை என்கிற சூழ்நிலை வரும் பொழுது, தந்தை அது உணர முடியாத சூழ்நிலையில இருக்கும் பொழுதோ, அல்லது சிறு வயதிலேயே தந்தை வேற ஒரு கல்யாணம் பண்ணிட்டு வெளியே போயிட்டார் சார், நாங்க தனியா இருக்கும் பொழுதோ, இவன் சின்ன வயசுலேயே சம்பாதிக்கிறாங்க. அந்த ஸ்தானத்துல ரெண்டு விதிகள் இருக்கும், ஒண்ணு பாக்கியம், ஒண்ணு பாதகம். அப்போ அது பொருளாதார பாதகம். தந்தை இருக்கும் வரை பெரிய பொருளாதாரத்தை அடைய முடியாது. கோடீஸ்வரன் ஜாதகத்தை காட்டுங்களேன், இவர் சம்பாதிச்சாரான்னு பாருங்க, சம்பாதிக்க மாட்டார். அப்பாவுடைய சொத்தை எடுத்துட்டு வந்து ஏன் சொத்துன்னு சொல்லிக்கலாம். ஆனால் அவர் பெரிய அளவுல வளரணும்னா தந்தை காலத்துக்கு பிறகுதான் வளருவார், அதுக்கு முன்னாடி பெருசா வளர முடியாதுங்கிற ஜாதகம் சொல்லுது. அதுக்கப்புறம் பாருங்க ரிஷ ரிஷபத்துக்கு அப்புறம் பாருங்க ரிஷ ஸ்திர லக்னம். அதே வந்து சூரியனுடைய வீடு, அதாவது நம்மளுடைய சிம்ம வீட்டை பாருங்க. சிம்ம வீட்டுல அதே அதே பாதகம் தான், ஆனா அது உயிர் பாதகமாக இருக்கும். இப்ப அதே பாருங்க, சிம்மத்துக்கு ஒன்பதாம் இடம் தான் பாதகாதிபதி நம்ம சொல்றோம். அது என்ன பாதகம்னு பாருங்க. நம்ம ஏற்கனவே உங்களுக்கு இப்ப நீங்களே சொல்லிடுவீங்க, அது உயிர் பாதகம் அப்படின்னு நீங்க சொல்லிடுவீங்க. அப்ப இந்த உயிர் பாதகம் அப்படிங்கிறது என்னவா இருக்கு? ஒன்பதாம் இடத்துல இருக்கு. அப்போ ஒன்பதாம் இடம் என்பது என்னன்னு கேட்டீங்கன்னா தந்தை, தந்தை வழி உறவுகளால் வரக்கூடிய பிரச்சனைகளை சொல்லக்கூடிய அது உயிர் பாதகம். அப்போ ஒரு செவ்வாய் திசை நடக்கும்போது தந்தையுடைய உறவு கெடலாம். ஏன்னா அது சூரியனுடைய நிலையை வச்சு நம்ம சொல்லணும். சூரியன் வந்து ஆறு எட்டு பன்னெண்டு மறைஞ்சிருந்து ஒருத்தருக்கு செவ்வாயுடைய தன்மையும் பாதகாதிபதியா இருக்கும்போது தந்தைக்கு பிரச்சனை அல்லது தந்தையால் ப்ராப்ளம், இல்ல தந்தையால் வரக்கூடிய மனச்சங்கடங்கள், தந்தை வழி உறவுகளால் வரக்கூடிய பிரச்சனைகள், பங்காளி வழி பங்காளி வகை உறவுகளை கூட அங்க எடுத்துக்கலாம். அப்ப இவங்க கூட எல்லாம் நம்ம உயிர் பாதகத்தை சந்திக்க போறோம். உயிர் பாதகம்னா உயிர் போயிட்டு நம்ம சொல்ல வரல, அந்த உறவுக்காரங்கள் ஏதோ ஒரு வகையில் பாதிக்கப்பட போறாங்க, இல்லைன்னா நம்மளை பாதிக்க போறாங்க அப்படிங்கிறத கான்செப்ட். அதற்கு பதிலாக நீங்க பொருளாதாரம் என்பது கண்டிப்பா நல்லா இருக்கும். இந்த சிம்மத்துக்கு வந்து பாருங்க, சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம் நாலுக்கும் ஒன்பது குடையவர். அப்ப தாயோ தந்தையோ யாராவது ஒருத்தருக்கு பிரச்சனையாகக்கூடிய காலகட்டம். ஏன்னா செவ்வாய் வந்து எந்த வீட்டை ஹோல்டு பண்ணுதோ அந்த வீட்டு அதிபதிக்கும் பிரச்சனை வரக்கூடிய காலம். அது உயிர் சம்பந்தப்பட்ட இஷ்யூ கொஞ்சம் இருக்கும். உயிர்னா என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒண்ணு நோய் நொடி இந்த மாதிரி பிரச்சனைகளாக வரலாம், அல்லது ஒரு ஆப்ரேஷனா போய் முடியலாம், இல்லைன்னா அந்த உறவை வந்து நீங்க ஏதோ ஒரு காரணத்துக்காக இழக்க வேண்டி வரலாம். அது ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் ஒவ்வொரு மாதிரி மாறும். அது இருக்கக்கூடிய இடத்தையும் பார்க்கக்கூடிய கிரகங்களையும் வச்சு நம்ம முடிவு பண்ண வேண்டிய விஷயம். அப்போ இந்த இடத்துல வந்து என்ன பண்ணுவாருன்னா, நாலாம் இடமான பொருளாதார காரகம் நல்லா வந்து நாலாம் இடத்துல நம்ம திரும்ப திரும்ப சொல்றோம், சொத்து உண்டு சுகம் உண்டுன்னு சொல்றோம். இந்த சொத்துக்கு காரகனே வந்து செவ்வாய் தான். அப்போ அந்த சொத்துங்கிற விஷயத்தை கொடுத்துட்டு போயிடுவார். அப்போ அந்த சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு மனஸ்தாபங்கள் உங்க ஃபேமிலி கூட வரக்கு வாய்ப்புகள் நிறைய உண்டு. சார், நான் ஒரு வீடு கட்டினதுலேருந்து எங்க வீட்டில் யாரும் என் கூட பேசுறது இல்லை, அவங்களை எதிர்த்துட்டு வீடு கட்டினேன்னு சொல்றாங்க. அதே போல நான் ஒரு சொத்து ஒன்று வாங்கிட்டேன், எங்க அப்பா என் கூட பேசுறது இல்லை, எங்க அப்பாவோட சொத்து எனக்கு, எங்க அப்பா எனக்கு சொத்து கொடுக்காம போய் பிரச்சனையை எங்க அப்பா கூட நான் பேசிக்கிறது இல்லை, இப்படி சொல்றவங்களும் இவங்க தான். அது கிரகம் எந்த நிலையில் இருக்குன்னு பார்த்து நம்ம முடிவு பண்ண வேண்டிய விஷயம். ஆனா கண்டிப்பா அது உயிர் பாதகம், அந்த உறவுக்காரகத்துல ஏதோ ஒரு பிரச்சனைன்றதை நீங்க முடிவு பண்ணிக்கலாம். அதே ஸ்திர லக்னம் இன்னொரு லக்னம் என்னன்னு வந்து பாருங்க, நம்மளுடைய விருச்சக ராசியாக வரும். அது சரிங்களா? அந்த விருச்சகம் வந்து ஸ்திர லக்னமாக வரும். அந்த விருச்சகத்துக்கு ஒன்பதாம் இடம் என்னன்னு பாருங்க, சேம் அதே தான். ஒன்பதாம் இடம் என்பது பாத்தீங்கன்னா பொருளாதார பாதகம். இந்த இடத்துல வந்து உயிர் பாதகம் வராது, ஏன்னா அது வந்து பொருளாதார வீடு. விருச்சக லக்னத்துக்கு ஒன்பதாம் இடம் பாதகாதிபதிங்கும் போது அது வந்து கடக வீடாக வரும். அந்த இடத்துல வந்து பொருளாதாரம் இருக்கக்கூடிய இடம். அப்பா வழி சொத்துக்களை அனுபவிக்க முடியாம போச்சான்னு மட்டும் கேளுங்க, கண்டிப்பாக ஆமான்றாங்க. அது பொருளாதார பாதகம் உண்டு. அப்பா வழி சொத்துக்கள் சார் நிறைய சொத்து இருக்குன்னு சில பேர் வருவாங்க. உங்க அப்பா காலத்துல அது குறைஞ்சுதான்னு கேளுங்க, படிப்படியாக அது குறைஞ்சுக்கிட்டு இருக்குன்னு சொல்லும். நிறைய இருக்கிறவங்களுக்கு தெரியாது, குறைஞ்சிக்கிட்டு இருக்கிறது தெரியாது. ஒரு வீடு வச்சிருக்கவன், ரெண்டு வீடு வச்சிருக்கவன், ஒரு நாலு ஏக்கரா அஞ்சு ஏக்கரா வச்சிருக்கவன் எல்லாம் போய் கேளுங்களேன், சார் அது சொத்து போயிடுச்சு, எங்க அப்பாவே லாஸ் பண்ணிட்டாரு, எங்க அப்பா பிசினஸ் பண்ணி லாஸ் பண்ணாரு, என் கையில கொடுத்தாரு, நான் அதை லாஸ் பண்ணிட்டேன் சந்திர திசையில அப்படின்னு சொல்றவங்க எல்லாமே இவங்க தான். அப்ப இது வந்து பொருளாதார பாதகம். இந்த இடத்துல உயிர் பாதகம் இல்லை. அப்ப இது என்ன பாக்கியமாக என்ன சார் எடுக்கலாம்னா, உயிர் தான் பாக்கியம். அப்பாவனால் பெரிய லாபங்கள் இல்லைனாலும் அந்த உயிர் என்கின்ற காரகம் இருக்கும். அப்பா இருக்கிற வரைக்கும் அந்த சொத்துக்களை அனுபவிக்க முடியாது அப்படின்னு சொல்வதும் இதுதான். எங்க அப்பா கிட்ட சொத்தெல்லாம் இருக்கு சார், நான் கேட்டா கொடுக்க மாட்டேங்கிறேன், ஏன்னா அது பொருளாதார பாதகம். அப்பா இருக்கிற வரைக்கும் அந்த சொத்தை என் பேர்ல எழுதி வைக்க மாட்டேங்கிறார் அப்படிங்கிற ஒரு பிரச்சனையும் இவங்க சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ இருக்கிறவனுக்கு ஒரு பிரச்சனை, இல்லாதவருக்கு வேறொரு பிரச்சனை. ஸோ இந்த மாதிரி அமைப்புகளை நம்ம எடுத்து பார்க்கணும். அதே இன்னொரு ஸ்திர லக்னம் எதுன்னு பாருங்க, நம்மளுடைய கும்ப வீடாக வரும். இந்த கும்ப வீடு என்ன சொல்லுதுன்னு பாருங்க, அதுக்கு ஒன்பதாம் இடமான ஆஹ் துலா வீட்டை சொல்லும். அப்ப துலா வீடு என்ன வீடா வருது? உயிர் வீடா வருது. உயிர் பாதகம்.
அப்ப துலா வீடு உயிர் பாதகம்ங்கிறது நம்ம எப்படி எடுக்கலாம்னு கேட்டீங்கன்னா, நாலு ஒன்பது கூட தந்தையால் பிரச்சனையா அப்படின்னு கேட்டீங்கன்னா இது சுக்கிரனுடைய காரகம் சம்பந்தப்பட்டது. தந்தை வழி உறவுகளில் திருமணம் செய்து கொண்டால் வரக்கூடிய பிரச்சனையை சொல்லும். ஒன்பதாம் இடம் அப்பா, அதே நேரத்தில் அது உயிர் பாதகம். சுக்கிரன்கிற காரகம் என்ன சொல்லுது? அத்தை அப்படிங்கிற ஒரு ஒரு உறவை சொல்லும், அல்லது திருமணம் சார்ந்த விஷயங்கள், ஜாதகருடைய திருமணம் சார்ந்த விஷயங்களை ஒரு சொல்லும். சார் எனக்கு திருமணம் ஆச்சு, சுக்கிர திசையில நானும் என் மனைவி பிரிஞ்சுட்டோம் அப்படிங்கிறவங்க இவங்க தான். என்ன அத்தையுடைய திருமண வாழ்க்கை பாதிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறவங்க இவங்க தான். கும்ப லக்னத்தை பொறுத்த வரைக்கும் அத்தையுடைய வாழ்க்கை கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பார்த்தோன்னே கேட்குறாங்களே, குழந்தை பிறந்தோன்னே மாமனுக்கு எப்படி இருக்கு, சித்தப்பனுக்கு இருக்கு எப்படி இருக்கு, பெரியப்பனுக்கு எப்படி இருக்கு, நல்லா கேட்டு வராங்க இல்லையா? இதெல்லாம் இதனுடைய அமைப்புல நீங்க பார்த்து சொல்ல வேண்டிய விஷயங்கள். அப்ப கும்பலக்னத்தை பொறுத்த வரைக்கும் அந்த சுக்கிரன் ஒன்பதாம் இடமாக வர்றதுனால காரக அதிபதிகளில் அந்த அத்தைங்கிற முறைக்கும் ஒரு பிரச்சனை உண்டு. இவருடைய திருமண வாழ்க்கையில ஒரு பாதகம் உண்டு. பாருங்க, பாதகம்னா உடனே கெடுதல் எடுக்க வேண்டாம். இந்த சுக்கிரனுடைய நட்சத்திரம் மூணு ஏழு பதினொன்னுல இருக்கு. அப்ப திருமணம் நல்லா தான் சார் நடக்கும். திருமணம் எல்லாம் நடந்து அந்த கும்பலக்னத்தை பொறுத்த வரைக்கும் சுக்கிர திசையில கல்யாணமே ஆச்சுனாலும் நல்லா தான் இருப்பாங்க. திருமணமாகும், அந்த உறவு பிரச்சனைகள் கண்டிப்பாக வரும். ஆனா பிரிவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. ஏன்னா மூணு ஏழு பதினொன்று அந்த நட்சத்திரங்கள் இருக்கும்போது என்ன பண்ணும்னா ஒரு நல்ல இணக்கமான சூழ்நிலையை சொல்லும். இந்த சுக்கிரன் வந்து கெட்டு போயிடக்கூடாது. வக்ரம், நீசம், ராகு கேது சாரம் இந்த அமைப்புல இருந்துடக்கூடாது. இது இருந்து பண்ணுச்சுன்னா கொஞ்சம் பிரச்சனை பெருசு. அதே நேரத்துல ஏழாம் அதிபதியான கும்பத்துக்கு ஏழாம் அதிபதி சூரியன் கெட்டு போச்சுன்னா இந்த சுக்கிரன் திருமண வாழ்க்கையில பிரச்சனையை கொடுத்துரும். அப்படி இல்லைன்னா அத்தையுடைய திருமண வாழ்க்கையில பிரச்சனையா இருக்கும். அது ஜாதகருக்கா அத்தைக்காங்கிறத நீங்க பிரிச்சுக்கங்க, புரியுதுங்களா? அதே போல சுக்கிரனுடைய இன்னொரு வீடு பாருங்க, நாலாம் இடமா வரும். அப்ப நாலாம் இடங்கிறது யாரு? கும்பம், மீனம், மேசம், ரிஷபம். நாலாங்கிறது தாய். தாய் அப்படிங்கிற காரகத்துக்கு அந்த ஜாதகருடைய தாய்க்கு வந்து பாத்தீங்கன்னா உடல் ரீதியான பாதிப்புகளை கொடுத்துரும். அந்த சுக்கிரன் பாதிப்பு எப்படியெல்லாம் வரும்? பாதகாதிபதி, அப்போ உயிர் பாதகம் சொல்றோம். அப்போ தந்தைக்கு ஒரு பிரச்சனை இருக்கும், தாய்க்கும் ஒரு பிரச்சனை இருக்கும். ஏன்னா தந்தை ஸ்தானத்துக்கு அந்த சுக்கிரனே எட்டாம் அதிபதியாகவும் வருவார். அப்ப தந்தைக்கு கண்டிப்பாக ஒரு பிரச்சனை இருக்குன்னு சொல்லியாச்சு. அந்த உயிருக்கு ஒரு பிரச்சனை இருக்குன்னு சொல்லியாச்சு. ஜாதகருக்கு திருமண ரீதியாக, அத்தைக்கு ஒரு திருமண ரீதியான ஒரு விஷயங்களை சொல்லிட்டோம். தாய்க்கு வந்து ஆறாம் இடமா வரும்பொழுது கண்டிப்பாக ப்ராப்ளம் வரும். இதுல என்ன மாதிரி நோய் வரும்னா பிறப்புறுப்புகளில் வரக்கூடிய பிரச்சனைகள், அது கொஞ்சம் கவனமா பார்த்துக்கணும். ஜாதகரும் சரி, அப்பாவும் சரி, தாயும் சரி, இவங்க பிறப்புறுப்புகள் சார்ந்த விஷயத்துல, அதாவது என்னன்னா அந்த இன்ஃபெக்ஷன் ஆகக்கூடிய இடங்கள் இருக்கும். பெண்களுக்கு கர்ப்பப்பை சம்பந்த பிரச்சனை கொடுத்துரும், கவனமா இருக்கணும். ஏன்னா காலபுருஷனுக்கு அது ஏழாம் இடம். சுக்கிரனுடைய காரகத்துல ஒரு பிரச்சனை வருதுன்னா முதல்ல பெண்களுக்கு கை வைக்கிறது ஒரு முதல் விஷயம் கர்ப்பப்பையில. நல்லா செக் பண்ணுங்க, சுக்கிரன் யாருக்கெல்லாம் கெட்டிருக்குன்னு பாருங்க. பெண்களோட விஷயத்துல கண்டிப்பா கர்ப்பப்பை கோளாறுகள் இருக்கும். அதுக்கு வெவ் வெவ்வேறு விதமான காரணங்கள் சொல்லலாம், ஆனா பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். அப்ப கும்பலக்னத்தை பொறுத்த வரைக்கும் இந்த இடத்துல பாதிப்பு உண்டு. இந்த மாதிரி விஷயத்துல நீங்க எடுத்து சொல்லணும். மற்றபடி அந்த ஏழாம் அதிபதி ஆறுல போய் உட்கார்ந்துட்டார், அப்ப சுக்கிரன் பாதிப்புனா இவருடைய மனைவிக்கே இந்த பிரச்சனை வருதுன்னு அர்த்தம். இப்படி ரூல்கள் மாறிக்கிட்டே இருக்கு. ஆனால் பாதிப்பு உயிர் சம்பந்தப்பட்ட ஒரு பாதிப்பு இருக்குங்கிறத புரிஞ்சுக்கங்க. அந்த பாதகாதிபதி எந்த பாவத்தில் அமர்ந்திருக்கிறாரோ, எல்லா லக்னத்துக்குமே அந்த பாதகாதிபதி எந்த பாவத்தில் அமர்ந்திருக்கிறாரோ அந்த பாவ அந்த பாதகமும் அந்த பாவத்துக்கும் சேர்ந்து பாதகம் நடக்கும்.
உதாரணத்துக்கு நீங்க வந்து அந்த பாதகாதிபதி போய் ஒரு ஆறாம் இடத்துல இருக்காருன்னா நோய், எதிரி, கடன் இதை கொடுத்து உங்களை கஷ்டப்படுத்துவார் ஒரு இடத்துல. இது வந்து நாங்க வந்து இந்த ஜோதிடத்துல வந்து நம்மளுடைய பேலன்ஸ் தியரி முறையில ரெண்டு விதமா பிரிப்போம். எப்படின்னா, ஒண்ணு உயிர்காரகம், இன்னொன்னு பொருள் காரகம். இந்த பொருளாக பிரிக்கும் போது அந்த கிரகம், அந்த பாதகாதிபதி பொருளாதாரத்தை கொடுத்தா நீங்க தப்பிச்சிடுவீங்க. அந்த ஆறாம் இடம் இருக்குல்ல, அது பாதிக்கப்படும். இப்போ ஆறாம் இடத்துல போய் உங்க பாதகாதிபதி உட்கார்ந்துட்டார் சார், உங்களுக்கு நோய், எதிரி, கடன் உங்க லைஃப் டைம் கண்டிப்பா வந்துடும் சார், வந்து பிரச்சனையை கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஆனால் இந்த பாதகாதிபதி எந்த பாவத்தில் போய் அமர்கிறாரோ அந்த பாவத்துக்கும் அது பிரச்சனையை கொடுக்கும்னு சொல்றோம். இப்போ அந்த பாதகாதிபதி மட்டும் என்னைக்கும் ஆறாம் இடத்துல இருப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பான விஷயம். என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய நோய் அப்படிங்கிற காரகம் மட்டுப்படும், ஆரம்பத்துல கொடுக்கும். ஆனால் அந்த பாதகாதிபதி எந்த இடத்துல இருக்கோ அந்த இடத்தையும் பாதிக்கும். நோயை ஆரம்பத்துல கொடுத்துருப்பாரு. உங்க ஜா உங்க ஜாதகத்துல இந்த திசை வர்றதுக்கு முன்னாடியே நோய் இருந்ததுன்னா இந்த திசை வரும்போது நோய் டோட்டலா வாஷ் அவுட் ஆகும், இல்லைன்னா கட்டுப்பட்டு நிற்கும். நாங்க பல தடவை சொல்லியிருக்கோம், உங்களுக்கு வந்து கேன்சரே வந்தாலும் பல வருஷம் உயிரோடு இருக்கக்கூடிய ஜாதக அமைப்புகள்லாம் இதுல வந்துரும்ட்டு. எதிரிகள் இருந்தார்கள்னா காணாம போயிடுவாங்க. இந்த பாதகாதிபதி ஆறாம் இடத்துல அமர்ந்தால் எதிராளிகள், நீங்க யாரை எதிரின்னு நினைக்கிறா அவன் காணாம போயிடும் லைஃப்ல. புரியுதுங்களா? அதனால சொல்ல பாதகாதிபதி ஆறுல இருக்கிறவன பகச்சிக்கவே கூடாதும்போம். அவன் நண்பனா பாக்குற வரைக்கும் அது பதினோராம் இடமோ ஒன்பதாம் இடமோ ஏழாம் இடமோ நல்ல விஷயங்களை நான் பண்ணி கொடுக்கும். எதிரின்னு நம்மளை பார்த்துட்டோம்னா நம்ம காணாம போயிடும். ஸோ அந்த பாதகாதிபதி ஆறுல இருக்கிறவன் நம்ம பகச்சிக்கவே கூடாதும்போம். அதே போல கடன், கடன் தீர்ந்துடும். பாதகாதிபதி ஆறுல இருந்தால் ஆரம்பத்துல உங்களுக்கு கடன் இருந்ததுன்னா இந்த திசை வரும்போது கடன் மொத்தமா ஜீரோ ஆயிடும். கெட்டவன் கெட்டிடில் கெட்டிடும் ராஜயோகம்னு ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அது மாதிரி ஒரு கான்செப்ட். இந்த பாதகாதிபதி போய் ஆறாம் இடத்துல கெடுவது ரொம்ப சிறப்பு சார். அப்ப எட்டுல கெட்டா ரொம்ப நல்லா இருக்குமா சார் அப்படின்னு கேட்டா அங்க மாட்டிக்கும். எட்டாம் இடம் என்பது ஆயுள் ஸ்தானம், வழக்குல வெற்றி உண்டு, கண்டிப்பா ஜெயிப்பீங்க. அதே போல எதிரிகளை பந்தாடிடுவீங்க, எதிரிகள் ஒருத்தனும் நிக்க மாட்டா, ஆனால் உயிர் கண்டத்தை கொடுத்துருவாரு, கவனமா இருக்கணும். ஏன்னா பாதகாதிபதி எந்த பாவத்தில் இருக்கிறோ அந்த பாவத்துக்கு அத்தனை காரகத்திலையும் கை வைப்பார். அப்ப அதுல ஆயுள் ஸ்தானம் ஒண்ணு இருக்கு இல்லையா, அந்த பாதகாதிபதி ஆறாம் இடத்துல போய் உட்காரலாம், எட்டாம் இடத்துல போய் உட்காரக்கூடாது. ஆறாம் இடத்துல உட்கார்ந்தா உயிர் பிரச்சனை வராதான்னு கிடையாது, வரும். யாருக்கு வரும்னா தந்தை ஸ்தானத்துக்கு வரும். கவனமா இருக்கு. ஏன்னா அது ஒன்பதுக்கு பத்தாம் இடம் கர்மஸ்தானம், தந்தைக்கு ஒரு கர்மம் பண்ணக்கூடிய சூழ்நிலை உருவாக்கும், இல்லைன்னா தந்தைக்கு ஒரு கண்டத்தை ஏற்படுத்திடும். அதனாலதான் பாதகாதிபதி ஆறுல இருக்கிறது வந்து தந்தைன்னு என்ன ஏறக்குறைய ஒரு அறுபது அறுபத்தஞ்சு வயது எழுபது வயது கடந்த கூடிய கட கடன் கடந்த ஜாதகங்களுக்கு பெருசா பாதிப்பு இல்லை. சிறு வயதுல வந்துடக்கூடாது. அப்படி வந்தால் இந்த ஜாதகர்கள் தன் தந்தைக்கு ஏதோ ஒரு பாதிப்பு பண்ண போறாங்கன்னு சொல்லிடலாம். கேட்கறாங்க இல்லையா, பையனோட ஜாதகத்துல அப்பாவுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கான்னு சொல்லுங்கன்னு சொல்றாங்க இல்லையா. அப்ப இந்த மாதிரி திசைகள் போய் ஆறாம் இடத்துல உட்கார்ந்துடக்கூடாது, ரொம்ப கவனமா பார்த்துக்கணும். புரியுதுங்களா? அப்ப பணம் எட்டாம் இடத்துல இருந்தா ஜாதகர் பாதிக்கப்பட்டுவார், அப்பா மத்தவங்கள தப்பிச்சிடுவாங்க, ஜாதகரே நேரடியா பாதிக்கப்படுவார். இதுல கவனமா இருக்கணும். ஸோ ஒரு விதி உங்களை காப்பாத்துதுன்னா உங்களை சுத்தி இருக்கிறவங்கள கஷ்டப்படுத்துதுன்னு அர்த்தம். உங்களை கஷ்டப்படுத்துனா சுத்தி இருக்கிறவங்க நல்லா இருக்க போறாங்க, அதை புரிஞ்சுக்கணும். சரிங்களா? அப்ப அந்த பாதகாதிபதி ஆறாம் இடத்துல சிறப்பு.
பன்னெண்டுல போனா தேவையில்லாத பிரச்சனைகள், வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸு, ஒரு நாளாவது ஜெயில் தண்டனை சொல்லுது. சூரியனோ ராகுவோ பார்த்துதான் ஒரு நாள் அரசாங்க விருந்தினராக விருந்தினர் என்ன, அரசாங்கத்தை ஜெயில் தண்டனை அனுபவிக்கக்கூடிய அமைப்பு ஏற்படுத்தி. ஸோ பாதகாதிபதிகள் பாதகத்தை செய்வார்கள். அது ஆறாம் இடத்துல இருக்கிறது மட்டும் சிறப்பு, மற்ற இடத்துல இருக்கிறது அவ்வளவு சிறப்பு கிடையாது. சரிங்களா? நீங்க ஒருத்தர் எதிர்த்து கேஸ் போட்டீங்க சார், இந்த பாதகாதிபதி ஆறுல இருந்து ஒருத்தர் கேஸை போட்டீங்க, கேஸ்ல உங்களுக்கு கண்டிப்பா வெற்றி கிடைக்கும். வெற்றி கிடைக்கும் போது அவங்க ஆப்போசிட் பார்ட்டி ஜெயிலுக்கு போயிடுவாங்க. இல்லைன்னா அவனை போலீஸ் தேடிட்டு இருக்கும். செக் பண்ணி பாருங்க, கரெக்டா இருக்கும். நீங்க எதுக்காக கேஸ் போறீங்களோ அவன் உள்ள போறக்கூடிய அமைப்பு வந்துடும். அதனாலதான் பாதகாதிபதி ஆறுல இருக்கணும் மட்டும் பகச்சு. எட்டு பன்னெண்டு எல்லாம் வேறு விதமான பலன்கள், அது ஒவ்வொரு ஜாதகத்துக்கு மாறுபடும். அதை பார்க்கும்போது நம்ம சொல்லலாம். சரியா? இப்ப நான் என்ன சொல்றேன்னா, இந்த ஆறாம் இடத்துல நிக்கிறப்போ அந்த அப்பாவுக்கு தான் அந்த வயது வந்துடணும். உங்களுக்கு ஒரு நாற்பது வயதுக்கு மேல நாற்பத்தஞ்சு வயதுக்கு மேல இருக்கும்போது அப்பாவுக்கு ஒரு அறுபது வயது எழுபது வயது இருக்கும். அப்பா அந்த பாதிப்பு வந்து நார்மலான ஒரு பாதிப்பாக இருக்கும். சிறு வயதுல வந்துட்டா கஷ்டம். அவங்க தான் தந்தை கிட்ட கொஞ்சம் கவனமா இருக்கணும். அந்த குழந்தைகளை தான் கொஞ்சம் பிரிச்சு வைங்க. பிரிச்சு வைக்கிறனால விதி மாறிடுமானா மாறாது, விதி மாற போறதில்லை. இருந்தாலும் ஒரு பரிகாரமாக அதை செய்ய செஞ்சுட்டு இருக்கோம். ஓகேங்களா? அதை பாத்துங்க. சரி, இதுவே பாருங்க, உபய லக்னங்களுக்கு ஏழாம் இடம். உபய லக்னத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டு உப நாலு உபய லக்னங்கள். அது ரெண்டு வீடு பொருளாதார வீடு பாதகமாக வரும், ரெண்டு வீடு உயிர் வீடு பாதகமாக வரும். உதாரணத்துக்கு மிதுன வீட்டுக்கு நேர் ஏழாம் பாவம் பாருங்க, உயிர் வீடு. அப்ப இவங்களுக்கு திருமண ரீதியான பிரச்சனைகள் வரும். அதை தான் நீங்க மெயினா பார்க்கணும். கூட்டு பிசினஸ் பண்ணக்கூடாது. கூட்டு பிசினஸ் பண்ணா ஒண்ணு இவங்க ஏமாத்துவாங்க, இல்லைன்னா இவங்களை கூட்டாளி இவங்களை ஏமாத்துவாங்க. அது உயிர் பாதகம். காசு பணம் சம்பாதிப்பாங்க, திருமணத்துக்கு பிறகு பொருளாதார வளர்ச்சி உண்டு. அதே போல திருமணத்தை திருமணம் ஆனதுக்கு அப்புறம் பொருளாதாரம் நல்லா வருதுன்னா கண்டிப்பா உறவு ரீதியா ஒரு பாதிப்பு வந்துடும். அதுல வந்து இந்த மிதுன லக்னத்துக்காரனுக்கு குரு கேது சந்திரன் செயல் போகும்போது கண்டிப்பாக உறவு ரீதியான ஒரு பாதிப்பு நிறைய பேருக்கு வருது. ஏன் மிதுன லக்னத்துக்கு அந்த உயிர் பாதிப்புன்னு சொல்றோம்னா பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் அங்க பாதிப்பு இல்லை. பத்தாம் இடம் பொருளாதார வீடு, ஏழாம் வீடு உயிர் வீடு. அப்ப பொருளாதாரத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் அந்த பாதகாதிபதி உயிர் வீட்டை கை வச்சிருவார். இது எந்த பாவத்துல போய் அமருதோ அந்த வீட்டையும் கை வைப்பார். அதுதான் மேட்ரு. அதுல கவனமா இருக்கும். இப்போ இந்த ஏழாம் அதிபதி அஞ்சுல போய் உட்காண்டார் சார். மிதுன லக்னத்துக்கு ஏழாம் அதிபதி அஞ்சுல போய் உட்காராரு, பாதகாதிபதி அஞ்சுல போய் உட்கார்ந்து என்ன, குழந்தை பிறப்பு தடை அல்லது குழந்தை லேட்டா பிறக்கும், இல்லைன்னா அபார்ஷன் பண்ணிட்டு பண்ணுவாங்க, குழந்தைகளுக்கு சிசேரியன் முறையில பிறக்கிறது, இதெல்லாம் இவங்க தான். இப்போ உதாரணத்துக்கு மிதுன லக்னத்துக்கு ஏழாம் அதிபதி அஞ்சுல போய் உட்காந்து ராகு சாரம் வாங்குச்சுன்னா சிசேரியன் குழந்தை, இல்லைன்னா குழந்தை அபார்ஷன் கண்டிப்பா உண்டு. செவ்வாய் சாரத்துல இருந்தால் ஆயுத கேஸ் தான், அதுல மாற்று கருத்தே கிடையாது. குரு சாரத்துல இருக்கார், குழந்தை நல்லா பிறந்துடும், அது பிரச்சனை கிடையாது. ஆனால் ஏழாம் இடம் என்பது குழந்தை பிறப்புக்கு பிறகு மனைவியை பிரிய வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படுத்திடும். ரொம்ப கவனமா இருக்கும். இது செக் பண்ணி பாருங்களேன், அவ்வளவு தெளிவாக இருக்கும். சரி, இதுவே வந்து நேர் ஆப்போசிட் வீடான தனுசு வீடு எடுங்களேன், அதுக்கு பாதகம் யாரு? அதே ஏழாம் வீடு தான். இவங்களுக்கும் அதே பிரச்சனை தான். இந்த புதன் என்கிறது கிரகம் வந்து உயிர் பாதகத்தை தான் சொல்லும், பொருளாதார பாதகத்தை சொல்லாது. இவங்களுக்கு என்னைக்கெல்லாம் தொழில் நல்லா இருக்கோ அன்னைக்கெல்லாம் உறவு காரகத்தில் அடி வாங்கிட்டே இருப்பாங்க. உயிர் பாதகம் கண்டிப்பாக புதன் திசையோ அல்லது புதன் சாரத்துல நின்று கிரகம் திசை நடத்தினாலோ, அதே போல புதனுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய ராகு சூரிய திசைகளோ போகும்போது இவர்கள் தன்னுடைய கணவன் மனை கணவன் மனைவியை பிரிந்து வாழக்கூடிய வாழ்க்கையை ஏற்படுத்தும்.
எல்லாருமே பிரிஞ்சிருவாங்கன்னு பிரிய மாட்டாங்க. அந்த ஏழாம் அதிபதி நல்ல நிலையில இருந்து உயிர்காரகமாகவே செயல்பட்டால் அது எந்த பாவத்தில் இருக்கிறதோ அந்த பாவம் அடிபடும், கண்டிப்பா அடிபடும். ஏன்னா பாதகாதிபதி எந்த வீட்டுல இருக்கோ அந்த வீடு பாதிக்கப்படும் என்பது எழுதப்பட்ட ரூல், அது மாறவே மாறாது. அதே நேரத்துல இவர்கள் திருமண வாழ்க்கை நல்லா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், இவங்க வேலைக்கு போகலையான்னு கேளுங்க. வேலைக்கு போகிறப்பெல்லாம் திருமண வாழ்க்கை சார்ந்த பிரச்சனை வரும். குறிப்பா புதன் திசை, ராகு திசை, சூரிய திசை இந்த நம்மளுடைய தனுசு லக்னக்காரங்களுக்கு வரும். அப்ப இந்த திருமணம் சார்ந்த பிரச்சனைகள் வரக்கூடாதுன்னா வேலையை முதல்ல விடுங்க. இவங்க வேலைக்கு போறதுனாலதான் வீட்டுல முதல்ல பிரச்சனையா இருக்கும், அது ஒரு பெரிய இஷ்யூ இருக்கும். சரி சார் நான் வேலைக்கு போகல ஆனாலும் வீட்டுல பிரச்சனை வருதுன்னா இந்த திசைகள் போகும்போது ரொம்ப கவனமா இருங்க. கணவன் மனைவி பிரிய வேண்டிய சூழ்நிலை ஏற்படுத்தும். இது பிரிவாங்களா இல்ல சண்டைக்கு அப்புறம் சேருவாங்களாங்கிறதுக்கு அந்த ஏழாம் அதிபதி நல்ல நிலையில இருந்துடணும். இந்த ஏழாம் அதிபதி வக்ரமாகிறது, நீசமாகிறது, ராகு கேது சாரமாகிறது, ஆறு எட்டு பன்னெண்டுல மறையிறது, பதினோராம் அதிபதிகள் தொடர்ந்து பதினோராம் அதிபதிக்குள்ள சேர்றது, பார்வையால் பார்க்கப்படுறது, இது மாதிரி எல்லாம் இருந்தா இரண்டு திருமணத்தை செய்து வைக்கும். அதன் பிறகுதான் வாழ்க்கை நல்லா இருக்கும். முதல் திருமணம் அவுட்டு தான். ஸோ இதனுடைய அமைப்புல நீங்க பார்த்து முடிவு பண்ண வேண்டிய விஷயம். இதே பாருங்க மற்ற ரெண்டு லக்னங்களை பாருங்களேன். ஆஹ் த மீன வீடு, சாரி நம்மளுடைய கன்னி வீடு. கன்னிக்கு ஏழாம் இடம் எது? மீனம். அதுவும் பாதிப்பு தான். இங்க திருமண பாதிப்பு வருமானா திருமணம் பாதிப்பு வராது. இங்க வந்து பொருளாதார பாதிப்பு, தொழிலால் பாதிப்பு, கூட்டு பிசினஸால் பாதிப்பு. சார் திருமணத்துக்கு முன்னாடி தொழிலெல்லாம் சூப்பரா போச்சு சார், கல்யாணம் என்னைக்கு பண்ணணும் அதுக்கப்புறம் எனக்கு வந்து தொழில பெருசா அமைப்பு இல்லை சார். இந்த கன்னி லக்னத்துக்காரங்க மட்டும் பாருங்க, கல்யாணத்துக்கு அப்புறம் ஒரு அடி வாங்கிட்டே இருப்பாங்க. அது ஆணோ பெண்ணோ ரெண்டாவது விஷயம். திருமணம் செஞ்ச உடனே இவங்களுடைய பிசினஸ் பாதிக்கப்படுறவங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா இவங்க தான். ஏன்னா ஏழாம் அதிபதி தான் திருமணத்தை செய்து வைப்பார், அல்லது ஏழாம் அதிபதிக்கு திரிகோண திரிகோணத்துல இருக்கக்கூடிய அந்த அதிபதிகள் தான் திருமணத்தை செய்து வைக்கும் ஒரு விதி இருக்கு. அப்ப திருமணம் நடக்கும் பொழுது அவங்களுடைய ஏழாம் இடமான கூட்டு பிசினஸ் அப்படிங்கிறது அடிபட்டு பொருளாதார பாதகம்னு சொல்லிட்டு அந்த இடத்துல உயிர்காரகம் வரும் பொழுது பொருளாதார காரகம் அடிபட்டு கொண்டே இருக்கும். அப்போ கன்னி லக்னத்துக்காரன் கூட்டு பிசினஸ் பண்றதுனால தப்பு எல்லாம் கிடையாது. ஆனால் திருமணத்துக்கு அப்புறம் பண்ணீங்கன்னா லாக் ஆயிடுவீங்க. அதுல மட்டும் கவனமா இருங்க. அதனாலதான் சொல்லுவேன், கன்னி லக்னத்துக்காரன் பொருளாதார பாதகமாக இருக்கிறதுனால கூட்டு பிசினஸ் பண்ணாதீங்க. பிசினஸால் லாபமின்மை. திருமணத்திற்கு பிறகு ஒரு சறுக்களை சந்திக்காத கன்னி லக்னங்களே கிடையாது. அதுக்கப்புறம் நீங்க ஜெயிப்பீங்களா உங்க ஜாதக ரீதியாக இருக்கும். அதுல குறிப்பா குரு திசை, கேது திசை, சந்திர திசைகளை நீங்க தோத்துருப்பீங்க. செக் பண்ணி பாத்துக்கோங்க. கன்னி லக்னத்துக்காரன் தோக்குறானா குரு கேது சந்திர திசைகளோ அல்லது குரு கேது சந்திரன் சாரத்துல நின்று கிரகம் திசை நடத்தினாலோ அல்லது அந்த வீட்டுல நிற்கும் போதோ உங்களுடைய லாஸை நீங்க சந்திக்காத ஆளே கிடையாது. செக் பண்ணி பாருங்க, கரெக்டாக இருக்கும். சரிங்களா? அதுவே நேர் ஆப்போசிட் வீடான நம்மளுடைய மீன வீட்டுக்கு ஏழாம் அதிபதி பாருங்க, அவரும் பொருளாதார பாதகம் தான். கால புருஷனுக்கு ஆறாம் அதிபதி. அப்ப இவங்களுக்கும் வந்து அந்த பொருளாதார பாதகம் வரும். புதன் திசை, சூரிய திசை, ராகு திசை, இந்த திசைகள்ல தான் பொருளாதாரத்துல மிகப்பெரிய ஒரு பாதிப்பும் இருக்கும். இது எதுக்கு எடுத்ததுன்னு பாருங்க. அதுக்கு இன்னொரு நட்சத்திரம் அந்த மூணுல ஒண்ணு வந்து உங்களை காப்பாத்திடும். இப்போ உதாரணத்துக்கு புதனே உங்களை கெடுத்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். புதன், கேது, சுக்கிரன், சூரியன், சந்திரன், செவ்வாய், ராகு. ராகு திசை வரும்போது நீங்க காப்பாத்திடும், உங்களை காப்பாத்தி விட்டுரும். அது ஏன்னா அது வந்து வேற ஒரு கான்செப்ட், அது பின்னாடி பார்ப்போம். ஆஹ் இதே மீன லக்னத்தை வந்து பாத்தீங்கன்னா நேர் ஏழாம் வீடு, அதே புதனுடைய வீடு, அதுவும் பொருளாதார பாதகம் தான். இவங்க பாருங்க பொருளாதார பாதகம் நம்ம சொல்லி இவங்களும் திருமணத்திற்கு பிறகு திருமணம் சார்ந்த விஷயங்கள்ல பாசிட்டிவா நடக்கும் போதெல்லாம் இவங்க தொழில் அடிபட்டுட்டே இருப்பாங்க. இவங்களுக்கும் கூட்டு பிசினஸ் என்பது செட் ஆகாது, கவனமாக இருக்கணும். இவங்களுக்கு வந்து புதன், சூரியன், ராகு இந்த திசைகள் போகும்போது எல்லாமே தொழில் ரீதியாக ஒரு மைனஸை சந்திச்சுட்டே இருப்பாங்க. இதுல ஏதாவது ஒண்ணுதான் காப்பாற்ற, ரெண்டு கெடுத்து விட்டுரும். அது எதுங்கிறத ஜோதிட விதிகளுக்கு உட்படுத்தி நம்ம பார்க்க வேண்டிய விஷயங்கள். ஆனால் கண்டிப்பா ஒரு லாஸ் உண்டு. திருமணத்துக்கு பிறகு லாஸ் பண்ணங்கிறவங்கள இந்த தனுசு சாரி இந்த மீன லக்னத்துக்காரங்களும் ஒரு ஆள். ஸோ நீங்க புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, ஒரு பாதகாதிபதி திசை நடத்தும் போது அது என்ன பாதகம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, அது உயிர் பாதகமா பொருள் பாதகமா அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்க லைஃப்ல ஜெயிக்கிற முடியும். எல்லாத்துக்குமே பயந்துட்டு இருந்தா தோத்துடுவீங்க. அதனாலதான் இது தெரியாதவர்கள் வந்து உங்க ஜாதகத்தை நல்ல ஜோசியரிடம் காட்டுங்க நாங்க சொல்றோம். மற்றபடி பாதகாதிபதி கெடுதல் கெடுதல் எல்லாம் யூடியூப்லயும் சொல்றாங்க சார், அப்ப எங்களுக்கு இது வருமா அப்படின்னு கேட்டுருந்தா நம்ம நாமே சுய பரிசோதனை செய்யக்கூடாது. ஒண்ணு படிச்சு கத்துக்குங்க, இல்லைன்னா நல்ல ஆட்களை தேர்வு பண்ணி போங்க. கண்டிப்பா உங்களோட ஜாதகம் நல்லதா கெடுதலாம் சொல்லிடுவாங்க. இது கூட ஸ்திதிங்கிற செல்வ நிலையை சேர்த்து சேர்க்கும் போது நல்ல ஒரு அபரிவிதமான நன்மையா தீமையான்னு ஈஸியா சொல்லிட முடியும். கஷ்டப்பட்டு மேல வர போறீங்களா இல்லை ஈஸியா மேல வர போறீங்களான்னு இந்த பாதகாதிபதி சொல்லுவாரு. அது இன்னொரு பதிவுகள்ல நம்ம வந்து திதி கான்செப்டை பத்தி பேசும்போது நான் உங்களுக்கு சொல்றேன். இப்போ நீங்க புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம், பாதகாதிபதி அது என்ன பாதகம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு உங்க ஜாதகத்தை அனலைஸ் பண்ணுங்க. சூப்பரான பலன்கள் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.